நான் பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுற இந்த விளக்கு பற்றி கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, தனி வீடியோவாக போட சொல்லி. அதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட் டைம் நானுமே அகல் விளக்கில் தான் பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அதில் தான் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இந்த மாதிரி பித்தளை விளக்கில் வச்சு ஏற்றணும்னு ஆசையாக இருந்துச்சு. நான் வந்து சூப்பர் சரவணா போயிருந்தப்போ தான் எனக்கு இந்த விளக்கு கிடச்சிது. ஆனால் நாலு விளக்கு தான் கிடச்சிது. ஒரு விளக்கு நான் இங்கே மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில் கிட்ட வாங்கினேன். அந்த அதுவும் அந்த ஒரே ஒரு பீஸ் தான் இருந்துச்சு. அதே மாதிரி இந்த விளக்கேற்றுற தட்டுமே நான் இப்போ புதுசாக வாங்கினது. முன்னாடி வச்சுருந்த தட்டு வந்து எங்கள் அத்தை அவங்களோட மூணு பசங்களுக்கும் சாப்பிட்றதுக்காக வாங்கி கொடுத்த தட்டு அது. நான் அதை பூஜைக்காக யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு தட்டு வாங்கினேன். இந்த நாலு விளக்கும் வந்து சரவணா ஸ்டோரில் வாங்கினேன். இது வந்து இருபத்தி ஏழு ரூபாயில் ரெண்டும் முப்பது ரூபாயில் ரெண்டும் வாங்கியிருந்தேன். இந்த ஒரே ஒரு இந்த தனி விளக்கு மட்டும் இருக்கு இல்லையா, அது மட்டும் எங்கள் மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில் கிட்ட வாங்கினேன். அது ஒன்று மட்டுமே எண்பது ரூபா சொன்னாங்க, அந்த தட்டோடு சேர்ந்து இருக்கிறது. இது வந்து அந்த விளக்கு வாங்கிட்டு வர சொல்லி எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃபோட்டோ அனுப்பினேன். அப்போ எடுத்த ஃபோட்டோ உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.